Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் நாலாம் தேதியான வியாழக்கிழமை இன்று நடக்க இருக்கக்கூடிய மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயநாடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரசின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து நான்கு நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகம் வருகை தர உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக இன்று தமிழகம் வர இருந்த அமித்ஷா பயணம் திடீர் ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மேட்டூர் அணையின் நீர்வரத்து முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு வினாடிக்கு ஐந்து கனஅடியாக குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சேலம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சேலம் கடைவீதி பகுதியில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரித்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் உள்ள இருபத்தைந்து சதவீத காலி பணியிடங்களுக்கான மாணவர் சேர்க்கைக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஆன்லைன் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மாநிலங்களவையில் முப்பத்தி மூணு ஆண்டுகளாக உறுப்பினராக இருந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் நேற்று ஓய்வு பெற்றார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு நாள் மின்சார நுகர்வு புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை நானூற்றி முப்பது புள்ளி பதிமூணு மில்லியன் யூனிட் அளவுக்கு மின்சார நுகர்வு இருந்திருக்கிறது என தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டத்தால் இன்று ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை தேரடி வீதியில் நடந்து சென்று திமுக வேட்பாளர் அண்ணாதுரைக்கு முதலமைச்சர் மு க stalin அவர்கள் நேற்று வாக்கு சேகரித்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தைவான் நாட்டில் நேற்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி நாலாக பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசிடம் ரூ இரண்டாயிரம் கோடி நிவாரணம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் வங்கியில் தொண்ணூறு ஆண்டு நினைவையொட்டி பிரதமர் modi தொண்ணூறு ரூபாய் நினைவு நாணயத்தை வெளியிட்டுள்ளார். நாட்டிலேயே முதன்முறையாக தொண்ணூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரூ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான ஜிஎஸ்டி வரி வசூலானது ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடியாக உள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பிடும்போது பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அமல்படுத்தப்படும் என அந்நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை கோடை வெயில் அதிகமாக இருக்கும் என்றும் இந்தியாவின் மேற்கு மற்றும் தென்னிந்தியாவின் மேற்கு பகுதியில் இதன் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மணல் கொள்ளை வழக்கில் தமிழகத்தில் ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் வரும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி நேரில் ஆஜராகுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை தொடங்கியுள்ள நிலையில் சென்னை நாகர்கோயில் இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவை இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கும் என ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் கருத்து கணிப்புகளை வெளியிட தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்துக்கு மழை வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைவருக்குமே இனி உரிமை தொகை கிடைக்கும் என அமைச்சர் உதயநிதி உறுதி தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் ஒரே மாதத்தில் மூணு லட்சம் மாணவர்கள் சேர்க்கை, மேலும் ஒரு லட்சம் பேரை சேர்க்கை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது தகவல் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரயில் நிலையங்களில் யூபிஐ மூலம் பயணச்சீட்டு பெறலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நடக்க இருக்கும் தேர்தலை முன்னிட்டு முதல் நாளில் மூணு புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு பூத் ஸ்லிப் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் பழைய பயண அட்டையை காண்பித்து பேருந்தில் பயணிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வேதியியல் தவறான வினாவுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் நேற்று நடந்த பதினாறாவது லீக் போட்டியில் டெல்லி அணியை கொல்கத்தா அணி நூற்றி ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லில் இன்று நடைபெறும் பதினேழாவது லீக் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் இரவு ஏழு முப்பது மணிக்கு அகமதாபாத்தில் தொடங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை ரூ நூறு ரூபாய் எழுபத்தைந்து பைசாவுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு பைசாவுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஐநூற்றி அறுபது அதிகரித்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ரூ எண்பத்தி நாலுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.